வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தீவிரப்படுத்தப்படும் விசேட பாதுகாப்பு திட்டங்கள், அதிகாரிகளுக்கு அதிரடி உத்தரவு. நாளை இலங்கை வரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் மோடியின் விஜயம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல்கள். வேகமாக பரவி வரும் சதையுண்ணும் பாக்டீரியா அறிகுறிகள் தொடர்பில் இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. பத்து லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிப்பு, எம்பி வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். வங்காள விரிகுடாவில் காற்று சுழற்சி, வடக்கு உட்பட பல பகுதிகளில் மீண்டும் கனமழை, தென்பகுதியில் வெள்ள அபாயம். இருபத்தி ஆறாம் தேதி பாடசாலைகளுக்கு விடுமுறையா? ஆசிரியர் சங்கம் எடுத்த அதிரடி தீர்மானம். இலங்கையில் இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் எய்ட்ஸ் தொற்று. களுத்துறை கடற்கரையில் சிக்கிய மர்ம பொருள், வெளியேற்றப்பட்ட மக்கள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இவ்வருட பொசன் பண்டிகைக்காக சமய மற்றும் கலாச்சார நிகழ்வுகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் விசேட பாதுகாப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
பதிமூன்று வயது தேரரை துஷ்பிரயோகம் செய்த இருபத்தி இரண்டு வயது தேரர் கைது, விகாரையில் நடந்த கொடூரம். இதன்படி பொசன் பண்டிகை நிகழ்வுகள் நடைபெறும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் சுமார் ஆறாயிரம் பொசன் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் பெரும்பாலான நிகழ்வுகள் மேல் மாகாணத்தில் உள்ள விகாரைகளில் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய போலீஸ் நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கென சுமார் பத்தொன்பதாயிரத்து அறுபத்தி இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் முன்னூற்றி எழுபது பேரும் முப்படையை சேர்ந்த அறுநூற்றி ஏழு பேரும் கடமையில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறும் இரவு பகலாக நடமாடும் மற்றும் மோட்டார் சைக்கிள் ரோந்துகள் மூலம் பிரதேச பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் உயர் உயர் போலீஸ் அதிகாரிக்கு போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் தொடர்பில் நாளைய தினம் இலங்கை வரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் முக்கிய கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாக தெரிய வருகின்றது.
இந்தியாவில் கூட்டணி அரசாங்கம் மீண்டும் அமைக்கப்பட்டதன் பின்னர் முதல் தடவையாக இலங்கை வரும் அவர் இலங்கையில் பல்வேறு தரப்பினரை சந்திக்க உள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன, வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி ஆகியோரை நாளை சந்திக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்களையும் மலையக கட்சிகளின் தலைவர்களையும் சந்திக்க உள்ளார். அத்தோடு முஸ்லிம் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் சந்திக்க உள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வருகின்றமை குறித்து இந்த சந்திப்புகளில் முக்கிய அவதானம் செலுத்தப்படும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் முதலீட்டில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற வேலை திட்டங்களின் தற்போதைய நிலைமைகள் குறித்தும் அவதானம் செலுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இந்நாட்டிற்கு விஜயம் செய்யவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானில் புதிதாக பரவி வரும் அரிய வகை பாக்டீரியா குறித்து அதிகரித்து வரும் கவலைகளுக்கு மத்தியில் இலங்கை சுகாதார அதிகாரிகள் அந்த பாக்டீரியா தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர்.
இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் ஜப்பானில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் பாதிக்கப்பட்டதால் சுகாதார அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் எச்சரிக்கையை தூண்டியுள்ளது. இந்நிலையில் இலங்கையின் தொற்று நோய் பிரிவு பணிப்பாளர் டாக்டர் சமிதா கினிகே இந்த நோய் கடுமையானதாக இருந்தாலும் இது ஒரு புதிய அல்லது அசாதாரணமான நிலை அல்ல என தெரிவித்துள்ளார். எஸ் டி எஸ் எஸ் ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய பாக்டீரியா தொற்று என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்வது அவசியம். இந்த நோய் பாக்டீரியாவின் சில விகாரங்களால் ஏற்படுகின்ற மற்றும் உடனடியாக சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு விரைவாக முன்னேறலாம். ஆரம்ப அறிகுறிகளில் காய்ச்சல், குளிர், தசைவலி, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை அடங்கும். இது இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் குறைந்த இரத்த அழுத்தம், உறுப்பு செயலிழப்பு மற்றும் விரைவான இதய துடிப்பு போன்ற கடுமையான சிக்கல்களுக்கு வழிவகுக்கலாம். நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்களின் கருத்துப்படி எஸ் டி எஸ் எஸ்க்கு உடனடி மருத்துவ கவனிப்பு மற்றும் நோய் தொற்றை நிர்வகிக்க மற்றும் நோயாளியின் நிலையை உறுதிப்படுத்த நுண்ணுயிர் எதிர்ப்பிகளுடன் சிகிச்சை தேவைப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களில் இறப்பு விகிதம் தோராயமாக முப்பது சதவிகிதம் என்றும் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை குழுவாக உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய சுகாதார அதிகாரிகள் நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதால் இலங்கையின் சுகாதார அதிகாரிகள் விழிப்புடன் இருப்பார்கள் என்றும் வெளிவரும் எந்தவொரு சுகாதார அச்சுறுத்தல்களுக்கும் பதிலளிக்க தயாராக இருப்பதாகவும் டாக்டர் கினிகே உறுதிப்படுத்தியுள்ளார். பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம், ஆனால் எஸ் டி எஸ் எஸ் உடன் தொடர்புடைய அறிகுறிகளை அவர்கள் அனுபவித்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை அரசாங்கத்திலிருந்து விலகுமாறு ஜனாதிபதி அழுத்தம் கொடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் பேராசிரியர் ரோஹன லக்ஷ்மன் பியதாச இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கட்சியின் அரசியல் உயர்பீட கூட்டத்தின் போது அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இதனை வெளிப்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ரோஹன லக்ஷ்மன் பியதாச தெரிவித்த கருத்து உண்மைக்கு புறம்பானது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தம்மை பதவி விலகுமாறு ஜனாதிபதி அறிவிப்பு விடுக்கவில்லை எனவும் நீதி அமைச்சர் தெரிவித்தார்.
பத்து லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மெரிக்கார் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளதாவது, இந்த நாட்டின் தனியார் துறை பணியாளர்கள் இரண்டு சந்தர்ப்பங்களில் வரி செலுத்துகின்றனர். அதேபோல் மின் கட்டணம் மற்றும் நீர் கட்டணம் அதிகரித்துள்ளமையினால் நாட்டு மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர். பத்து லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைக்கு மத்தியிலேயே இப்போது புதிதாக மேலும் வரி அறவிட தீர்மானித்துள்ளார்கள். அரச வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே வாடகை வருமான வரி அறவிடப்படுவதாக ஜனாதிபதி கூறுகின்றார். உள்நாட்டு தேசிய உற்பத்தி ஊடாக வருமானத்தினை அதிகரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மக்கள் மீது வரி சுமைகளை அதிகரிப்பதன் மூலம் மேலும் நெருக்கடி நிலை ஏற்படும். ஜனாதிபதி இந்த நாட்டில் மேலும் ஆட்சியில் நீடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என சிலர் கூறுகின்றனர். நாட்டில் வரி சுமையை அதிகரிப்பதற்காகவே அவர்கள் அதனை கோருகின்றார்களா என்ற கேள்வியும் தற்பொழுது எழுகிறது என தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து தெரிவிக்கையில், இன்று முதல் தென்மேற்கு பருவக்காற்று மழையின் இரண்டாவது சுற்று ஆரம்பமாகும். இதன் மூலம் கொழும்பு, களுத்துறை, காலி, இரத்தினபுரி, நுவரெலியா, பதுளை மாவட்டங்கள் அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கு கனமழை பெறும் வாய்ப்புள்ளது. இக்காலப்பகுதியில் இம்மாவட்டங்களின் சில பகுதிகள் வெள்ள அனர்த்தங்களுக்கு உட்படும் வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை அடுத்த வாரமளவில் மத்திய வங்காள விரிகுடாவில் காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனினும் அடுத்த வார முற்பகுதியிலேயே இதனை உறுதிப்படுத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி நான்கு பேருக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிலானலஸ் தெரிவித்துள்ளார்.
மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இரட்டை குடியுரிமைக்காக அறுபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க நேற்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் பதினாறாயிரத்து நூற்றி எண்பத்தி நான்கு நபர்களும், இரண்டாயிரத்தி பதினாறில் பதிமூவாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று நபர்களும், இரண்டாயிரத்தி பதினேழில் எண்ணாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஒரு நபர்களும், இரண்டாயிரத்தி பதினெட்டில் எண்ணாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஏழு நபர்களும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏழாயிரத்து நானூற்றி ஐந்து நபர்களும், இரண்டாயிரத்தி இருபதில் மூவாயிரத்து நூற்றி ஐம்பத்தி நான்கு நபர்களும் இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
உறுதியளித்தபடி கோரிக்கைகளை வழங்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சாதாரணதர மீள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளில் இருந்து விலக நேரிடும் என அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டார்லிங் தெரிவித்தார். எவ்வாறாயினும் ஆசிரியர்கள் தொழில்சார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் தற்போதைய சந்ததியினர் அதனை பொருட்படுத்தாமல் தமது கல்வி தேவைகளை பூர்த்தி செய்து வருவதாக அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் தெரிவித்தார். இதேவேளை சம்பள பிரச்சினை தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் சாதகமாக அமைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. சம்பள பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படும் என அதன் இணைத் தலைவர் தம்மிக்க பிரியந்த தெரிவித்தார். இதேவேளை இன்று முதல் பல்கலைக்கழகத்திற்கு சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாகவும் தீர்வு கிடைக்காவிடின் சத்தியாகிரக போராட்டத்தை கொழும்புக்கு கொண்டு வர உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களிடையே எய்ட்ஸ் தொற்று கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஆலோசகர் மற்றும் பால்வினை நோய் வைத்தியர் வினோத் தர்மகுலசிங்க தெரிவித்துள்ளார். அதோடு மேல் மாகாணத்திலேயே அதிகளவிலான எய்ட்ஸ் தொற்றுகள் பதிவாகியுள்ளதாகவும் மற்றும் அதில் குறிப்பாக ஆண்களிடையே தொற்று நோய் அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் இந்த போக்கை எதிர்த்து போராடுவதற்கு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான எய்ட்ஸ் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் சோதனை தளங்களில் கணிசமான எண்ணிக்கையிலான நேர்மறை வழக்குகள் கண்டறியப்பட்டதாகவும் வினோத் தர்மகுலசிங்க தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உலகில் பதினெட்டு மில்லியனாக இருக்கும் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் இருபத்தி இரண்டு மில்லியனாக அதிகரிக்கும் என்று இலங்கை புற்றுநோய் சங்கத்தின் கண்டி கிளையின் மனநல வைத்தியர் ஜோகா அந்தோணி தெரிவித்துள்ளார்.
புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகின்ற போதிலும் விழிப்புணர்வினால் அதனை கணிசமான அளவில் கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலாளர் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற புற்றுநோயை கட்டுப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆண்களுக்கு பொதுவாக காணப்படும் வாய் புற்றுநோய் வெற்றிலை உண்பதனால் ஏற்படுவதாகவும் புகைப்பிடிப்பதனால் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மதுபானம் மற்றும் ஆரோக்கியமற்ற உணவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் உணவு குழாய் மற்றும் குடல் தொடர்பான புற்றுநோய் பரவுவதை கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்கூட்டியே நோயை கண்டறிவதன் மூலம் மூன்றில் ஒரு பங்கு நோயாளிகளை கட்டுப்படுத்த முடியும் எனவும் மனநல வைத்தியர் ஜோகா அந்தோணி தெரிவித்துள்ளார்.
களுத்துறை கட்டுக்குருந்தவில் உள்ள பிரபல சுற்றுலா கொட்டலுக்கு பின்புறம் உள்ள கடற்கரையில் மர்ம பொருள் ஒன்று மிதந்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மர்ம பொருள் ஒரு சாதனமாக உள்ளதெனவும் இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை கட்டுகுருந்த விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் அங்கு நின்றவர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றியதாகவும் தெரிய வருகிறது. பின்னர் பரிசோதனைக்காக சாதனத்தை பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதிலிருந்து ஓரளவு வெளிச்சம் வெளிப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
நாட்டில் ஏற்பட்ட நெருக்கடி நிலை காரணமாக தடைப்பட்டிருந்த ஆயுர்வேத பட்டதாரிகளின் பயிற்சி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சி சி ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இதன்படி கடந்த மூன்றாம் தேதி முதல் ஆயுர்வேத, சித்த மற்றும் யுனானி பட்டதாரிகள் இருநூற்றி ஏழு பேருக்கு அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் என்று மாதாந்த கொடுப்பனவுடன் பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகளுக்கான பயிற்சி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பன்னிரண்டாம் தேதிக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்படி நானூற்றி பதினெட்டு பட்டதாரிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்கு ஆயுர்வேத திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்காக அரசாங்கம் முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாவை செலவிட உள்ளது. அதே நேரம் சுதேச வைத்திய அமைச்சும் ஆயுர்வேத திணைக்களமும் இணைந்து தற்போது பாரம்பரிய வைத்தியர் பதிவுகளை நாட்டில் விரிவுபடுத்தி வருகின்றன. இதன்படி எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை பதிவுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
முதலாளிமார் சம்மேளனத்திற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வது குறித்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆராய்ந்து வருகின்றது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக நிர்ணயித்து அரசாங்கம் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டது. எனினும் முதலாளிமார் சம்மேளனம் இந்த அதிகரிப்பை ஏற்க மறுத்துள்ளதுடன் அதற்கு எதிராக மேன்முறையீடு செய்யவும் எதிர்பார்த்துள்ளது. இந்த நிலையில் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த வேதனம் வழங்க மறுக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு எதிராக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வழக்கு தாக்கல் செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் அதன் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார்.
யாழில் ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மூவர் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சில தினங்களுக்கு முன்னர் அச்சுவேலியில் ஊடகவியலாளர் த பிரதீபனின் இல்லத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள், ஓட்டோ மற்றும் வீட்டில் இருந்த உடைமைகளுக்கு ஒரு கும்பல் தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றிருந்தது. இவ்வாறு தாக்குதல் நடத்திய குழுவினரை அழைத்து வந்து ஊடகவியலாளரின் வீட்டை அடையாளம் காட்டியவர் மற்றும் தாக்குதல் மேற்கொண்ட இருவர் என மூவர் அச்சுவேலி போலீசாரினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். யார் தலைமையில் எதற்காக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட குழுவுக்கு வெளிநாடு ஒன்றிலிருந்து பணம் வந்துள்ளது என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
அனுராதபுரம் பிரதேசத்தில் பதிமூன்று வயது தேரரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் தேரர் ஒருவர் அனுராதபுரம் தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த பதினாறாம் தேதி இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் நகரத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசித்து வந்த இருபத்தி இரண்டு வயதுடைய தேரர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளான தேரர் அனுராதபுரம் பிரதேசத்தில் உள்ள மற்றொரு விகாரை ஒன்றில் பணிபுரிந்து வரும் நிலையில் தனிப்பட்ட தேவை காரணமாக முன்னர் பணிபுரிந்த விகாரைக்கு சென்றிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான தேரர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட தேரர் அனுராதபுரம் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.